எல்லாருக்கும் வணக்கம். கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கும்பமில் பிறந்திருக்கவங்க மார்ச் மாதம் அப்படின்றதே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் தான். ஒன்றும் பெரிய அளவுலலாம் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. எந்தெந்த விஷயங்கள்லாம் நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலைவாய்ப்பு விஷயங்களில் சொல்லலாம். உங்கள் ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. உங்களுக்கும் சேம் தான். உங்கள் ஜாதகம்ல கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வந்து நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு வெளியில் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள். அதாவது இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது. அதே மாதிரி வெளி மாநிலங்களில் வெளிநாடுகளில் இருக்கவங்க நீங்கள் இருக்க ஸ்டேட்டை விட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகணும், இல்லைனா இருக்க நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகணுன்னா ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாகவே அமைச்சு கொடுக்கும். அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. அதே மாதிரி நீங்கள் இந்த வெளிநாடுகள் மூலமாகவோ வெளி மாநிலங்கள் மூலமாகவோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே கொஞ்சம் நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு தடை தாமதங்களுக்கு அப்புறமா வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். சேம் செகண்ட் மேரேஜுக்கும் அதே மாதிரி தான் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு செகண்ட் மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா உங்களுக்குமே இந்த சுபகாரியங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தடைகள் தாமதங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தாங்க உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கிற மாதிரி கொண்டு போகும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, இல்லை வேலை பார்த்துட்ருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களா இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக தான் இருந்துக்கணும். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா அந்த பண விஷயங்களில் சொல்லலாம். ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரியே தான் கொண்டு போயிட்டுருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அனாவசிய செலவுகள் அப்படின்ற மாதிரி விரைய செலவுகளையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான்.
அதனால் செலவு விஷயங்களில் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் தாங்க அதிகமாக பிரச்சனைகளை ஏற்படுத்தும் இந்த மாதத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஏன்னா அந்த குடும்ப வாழ்க்கை அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா அது கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கவங்களா இருக்கட்டும், கூட பிறந்தவங்க மூலமாக செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும், கூட பிறந்தவங்களோட பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், குடும்பத்தில் இருக்கவங்களோட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது அதிகமாக ஏற்படக்கூடிய மாதம் தான். நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். முன்கோபம் அப்படின்றதெல்லாம் ஏற்பட தான் செய்யும். கோபத்தில் ஏதாவது பேசிவிட்டு எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்த்துக்காதீங்க. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான், இருந்தாலும் படிப்பில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி தான் இருக்கும். உங்கள் ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தி மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் உங்களோட காதல் காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்படும் தான். தசாபுத்தி நல்லபடியாக இருக்கவங்களுக்கு சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல் நலத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்தளவுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஸ்டொமக் பெயின், கேஸ் ட்ரபிள், அப்புறம் இந்த மவுத் அல்சர் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. இந்த மாதம் அப்படின்றதே வந்து எல்லாருமே எல்லா விஷயங்களுமே கவனமாக இருந்துக்கோங்க. அதுலேயும் வந்து இந்த அரசியலில் இருக்கவங்கெல்லாம் தேவையில்லாமல் எதையாவது பேசிட்டு அது மூலமாக பேரை கெடுத்துக்காதீங்க. கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் இருந்துக்கணும். பேசுகிற பேச்சுலலாம் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். தேவையில்லாமல் எதையாவது பேசிட்டு அது மூலமாக வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திக்கிறது, அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிறது, இந்த மாதிரியான செயல்களெல்லாம் ஈடுபடுறதை நிறுத்திக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. அதனால் யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படின்றதுலலாம் கவனமாக இருந்துக்கோங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கும்பத்தில் பிறந்திருக்கவங்க எல்லா விஷயங்கள்லையுமே எல்லாருமே கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு மறுபடியும் சொல்லிடுறேங்க, இது பொது பலன்தான், புரியுதுங்களா? இதுவே உங்களுக்கு ஜாதகம் நல்லபடியாக இருந்து தசாபுத்தியும் நல்லபடியாக இருந்ததுன்னா, இப்போ நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். இந்த நெகட்டிவான விஷயங்களோட பாதிப்புகள்ன்றது உங்களுக்கு அதிகமாகலாம் ஏற்படாது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.